மலைகளில் இருந்து கிடைக்கிறது எப்போவுமே பொக்கிஷமாக தாங்க இருக்கும். ஆனால் இங்கே எங்களுக்கு கிடைக்கிற பொக்கிஷத்தை பாருங்களேன் கொஞ்சம். இந்த மலைக்கும் இந்த லேஸ் பாக்கெட்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? அதாவது 2013 யாரோ ஒரு நபர் இந்த மலைக்கு வரும்போது சாப்பிட்டு கீழே வீசின பேப்பர், அந்த நபர் எங்கே இருக்காருன்னு தெரியல. ஆனால் இந்த லேஸ் பாக்கெட் இன்னும் இங்கே இருக்குங்க. இந்த மாதிரி இதுதானே அப்படின்ட்டு நம்ம பண்ணுற சின்ன சின்ன தப்பு தாங்க மிகப்பெரிய அழிவு நோக்கி நம்மளை கொண்டு போயிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு அமைப்பு மருதமலையில் கடந்த 7 வாரமாக நெகிழிக்கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருக்கோங்க. அல்ல அல்ல குறையாத குப்பைங்க எல்லாமே மண்ணுக்குள்ளே லேயர் லேயராக புதைஞ்சிருக்குதுங்க. இனி வரும் காலங்களிலாவது மலைகளில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்போமா?